திருமண பொருத்தம் மணமகள் அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி, மணமகன் மூல நட்சத்திரம் தனுசு ராசி. தினப்பொருத்தம் இல்லை. கணப்பொருத்தம் இல்லை. மகேந்திர பொருத்தம் இருக்கிறது. ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் இருக்கிறது. யோனி பொருத்தம் இருக்கிறது. ராசி பொருத்தம் இருக்கிறது. ராசி அதிபதி பொருத்தம் இருக்கிறது. வசிய பொருத்தம் இல்லை. ரஜ்ஜு பொருத்தம் இருக்கிறது. வேதை பொருத்தம் இருக்கிறது. நாடி பொருத்தம் இல்லை. மொத்தம் ஏழு பொருத்தங்கள் இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. மணமகன் மணமகள் வாழ்க வளமுடன். மறுபடி வேற ஒரு பதிவோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.